எங்கிட்ட இல்லாமோ மழை பெய்யுது, எங்கிட்ட மழை நீ பெய்ய மாட்டுக்கே. மழை தண்ணி இருந்தாலும் வயல் இருந்தால் வளரும். நம்ம பிள்ளைகளு நம்மளையே பார்க்க மாட்டுக்கு, இந்த வயல் சோழியே பார்க்கும். என்னத்தை சொல்ல, நம்ம கிட்ட இருக்கிற வரதான் இந்த வயல் சோழியெல்லாம். அதுக்கப்புறம் யார் பார்க்க போகிறாங்க? எங்கிட்டலாம் வீடு போட்டு வித்துருவாங்க. சோறு வேற பொங்கலை மத்தியானத்துக்கு, என்னத்தை போய் சாப்பிட? நேற்று வச்சதை காலையில் வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இனி மத்தியானத்துக்கு என்ன செய்ய? சரி, தண்ணியை குடிச்சிட்டு வழக்கம் போல் படுப்போம். ஏங்க போதுங்க, வெயில் கொளுத்துதில்ல, வாங்க வீட்டுக்கு போவோம். எம்பிட்டு நேரம் தான் வேலை பார்க்க, காலையிலே 7 மணிக்கு வந்தது, உச்சி பொழுது ஆயிடுச்சு. வாங்க போவோம். வீட்டுக்கு போய் தான் என்ன செய்ய? இங்கே வேலை பார்த்தாலும் மன நிம்மதி இருக்கும், வீட்டுக்கு வந்தால் அதுவும் இருக்காது. நீ வேணா போ, நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன். சரி, அப்போ நீங்கள் வேணா இருங்க, ரெண்டு அரிசி கிடந்து கொஞ்சம் கஞ்சி காய்ச்சாது வைக்கேன் வீட்டில் போய்.
டேய் மாரி, டேய் மாரி, உனக்கு வேலைன்னா போதுமே, வேலைன்னா தீயா வேலை செய்வான். டேய் மாரி, கூப்பிட கூப்பிட காது கேட்கா பேரு. செருப்பு களோடி இருக்கேன், இல்லாட்டா உள்ளே இறங்கி என்னன்னு தள்ளி தள்ளி விடுவேன்.
ஐயா மாரி, உன்னோட தம்பி கூப்பிடுதான் பாரு. ஐயா.
ஆ, என்ன பாட்டி கூப்பிட்டீங்களா?
ஆமையா, யாரோ ஒரு தம்பி அப்பதான் தேவனு கூப்பிட்டுட்டு இருக்கு பாருப்பா, அது யாரோ வந்திருக்காங்க.
டேய் பாலா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா என்ன? என்ன பார்த்தே எம்பிட்டு நாளாச்சு. டேய், நாங்கெல்லாம் கூப்பிட்டா உனக்கு காது கேட்கல, அந்த பாட்டியம்மா கூப்பிட்டோன்னா என்னன்னு கேட்க என்ன? எங்களையெல்லாம் மறந்துட்டியா என்ன? ஆ, மாறி மாறி கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதே கேட்கல. வேலைன்னா போதும், யார் இருக்காக என்ன ஏதுன்னு காதுலயே விழாது என்ன? அப்படிலாம் இல்லடா, காலையிலே வந்ததா அதான் வேலையை பார்ப்போம்னு பார்த்துட்டு இருந்தேன், கவனிக்கலடா நான். சரி அது இருக்கட்டு, நீ எப்படா வந்த ஊர்ல இருந்து? ஏதோ வெளியூர்ல வேலை பார்க்காகன்னு சொன்ன, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா என்ன? ஆமாடா, எல்லாரும் நல்லா இருக்கோம். வெளியூர்ல மெட்ராஸ்ல தான் இருக்கேன் வேலை பார்த்துட்டு. ஒரு நாள் லீவுக்கு வந்தேன், அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, சரி பார்த்துட்டு பணம் காசு தான் கொடுத்துட்டு போமே, ஆஸ்பத்திரிலையும் போய் சேர்க்கணும்னு சொன்னாங்க. அதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போலாமேன்னு வந்தேன்டா. நீ நல்லா இருக்கியா? ஆமா, உனக்கு ஏதோ கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், பத்தியா? ஒரு வார்த்தை சொன்னியா, மறந்துட்டியே வெளியூருக்கு போகணும்னு என்ன? டேய் மறக்கிறதுக்கு என்னடா இருக்கு, பொண்ணு தாண்டா பார்த்துட்டு இருந்திருக்கோம், அதுக்கடையில வேண்டா பொருளியை கிளப்புனது கல்யாணம்னு. இன்னைக்கு தான் தம்பி போய் தேதி ஏதோ குளிச்சுட்டு வரேன்னா கல்யாண தேதி குளிச்சுட்டு வந்திருப்பான் அநேகமா. உங்கள்ட்ட எல்லாம் சொல்லாமேடா என் கல்யாணம், உங்களை எல்லாம் என்ன மறந்துடுவோன்னா என்ன? நீங்க தான் வெளியூர் போகணும்னா என்ன, நம்மள மறந்துட்டீங்க. நான் யாரையும் மறக்க மாட்டேப்பா. சரி பொண்ணு எங்க, நம்ம ஊரா வெளியூரா? படிச்சிருக்கா? பொண்ணாடா பக்கத்து ஊர் தான், 12 வரை படிச்சிருக்கு. நல்ல பிள்ளை, போய் பார்த்துட்டு வந்தோம், குடும்பத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அப்படியாடா, சரி சரி. அப்புறம் உன் ஃபியான்சிக்கு ஏதாவது வாங்கி ஏதாவது கொடுத்தியா என்ன? வாங்கி கொடுக்குறதுக்கா? என்ன வாங்கி கொடுக்கணும்டா? கல்யாணமே இன்னும் முடியல, வாங்கி கொடுத்தியான்னு கேட்க பத்தியா? உனக்கு குசும்பு அதிகம்டா. டேய் என்னடா உலகமே தெரியாம இருக்க? இந்த காலத்துல பிள்ளைகளுக்கு போனு கீனு துணி மேக்கப் ஐட்டம் அது இதுன்னு எல்லாம் வாங்கி கொடுக்காக. வெளிநாட்டுல வேலை பார்த்தா கூட அங்கிருந்து அனுப்பி விடுதாங்க. அப்படி இருக்கு, அப்படிதான் பிள்ளைகளும் விரும்புது. நீ என்னவோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க. ஒன்றும் வாங்கி கொடுக்கலையாடா? ஏதாவது வாங்கி கொடுடா, ஃபோனாவது முதல்ல வாங்கி கொடுடா. என்னடா ஃபோனு ஃபோனு எங்கே பார்த்தாலும் ஃபோன் வாங்கி கொடுக்கலையா ஃபோன் வாங்கி கொடுக்கலையான்னு ஒரு பேசணும் ஆகி போச்சுன்னா. நம்ம அம்மா அப்பா காலத்துலலாம் என்ன ஃபோன் வாங்கி கொடுத்தா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பொண்ணு பார்த்துட்டு வந்தாலும் ஃபோன் வாங்கி கொடுத்துட்டியான்னு கேட்காங்க, நிச்சயார்த்தம் முடிஞ்சா ஃபோன் வாங்கி கொடுக்கலையான்னு கேட்காங்க. அப்படியெல்லாம் நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன்டா.
டேய், என்னடா பேசிட்டு இருக்க? இப்போ ஃபோன் வாங்கி கொடுக்கறது தானே ட்ரெண்டு. நீ என்னவோ வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுத. டேய், நான் எங்க வீட்டுக்கு மூத்த பையன்டா. நான் எப்படி நடக்கணும் அதை பார்த்தா என் தம்பியும் தங்கச்சியும் வளருவாங்க. நானே இப்போமே போன் வாங்கி கொடுக்கட்டா, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கட்டா, அதை வாங்கி கொடுக்கட்டா, இதை வாங்கி கொடுக்கட்டான்னு இருந்தேன்னு வையேன், நான் என்ன பண்ணுறேனோ அதானே அவங்களுக்கும் வழி. அதெல்லாம் நான் விட மாட்டேன்டா. என் வீட்டில் நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் வரவங்களும் குடும்பம் கழிக்கணும். அப்படிதான். என் தங்கச்சியும் தம்பி என்ன பார்த்து கெட்டு போகக்கூடாது. அதுக்கு தக்கன நான் நடந்துக்கிட மாட்டேன். என் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் நான் ஒரு வழிகாட்டியாக தான் இருப்பேனே தவிர என்ன பார்த்து அவங்க கெட மாதிரி நான் நடக்க மாட்டேன்டா. டேய் மாப்பிள்ள, இது உனக்கே ஓவரா தெரில. இதெல்லாம் கெடக்கூடிய விஷயமாடா? இதுதான் இப்போ ஃபேஷனு. ஒரு ஹஸ்பண்டு ஒரு ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே. நீ வேணா பாரேன், தம்பி தங்கச்சின்னு சொல்றேல்ல, உனக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கு பேசும்போது மொத ஆளா போன் வாங்கிட்டு தான் நிற்பாங்க. உன்ன மாதிரி ஒன்றும் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. டேய், அப்படிலாம் கிடையாதுடா. என் தம்பியும் தங்கச்சியும் நான் எப்படியோ அதே மாதிரி தான் அவங்களும். நாங்களும் கஷ்டப்பட்டோம், அடுத்தது நல்லா வந்தோம், இன்னைக்கு மறுபடியும் கஷ்டப்படுதோம். அப்படிதான் என் தம்பி தங்கச்சி நான் எப்படியோ அதே மாதிரி தான் அவங்களும். போனீங்கன்னா அவங்களும் வாங்க போகிறது இல்லை. நம்ம பேசிக்கிட வேண்டியதான் நேரில், அவ்வளோதான். எப்போவுமே இந்த என்ன சொல்லுவாங்க, நேச்சராக இருக்கிறத வந்து நம்ம வந்து கெடுக்கக்கூடாதுடா. இயற்கையாகவே அப்படி போயிடணும். உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? அப்பவுமே உன்கிட்ட பேச முடியாது சின்ன பிள்ளையிலேயே. இப்போ பேச முடியுமா என்ன? சரிடா, நான் கிளம்புறேன். கல்யாணம்னா ஃபோன்லயாவது சொல்லு, கண்டிப்பா வருவேன். வரமாட்டேன்னு மட்டும் நினைக்காத என்ன. கண்டிப்பாடா மாப்பிள்ள. ஓண்ட சொல்லாம எப்படி? ஓண்ட மட்டும் இல்லை, நம்ம கூட படிச்சவங்க எல்லாருக்கும் லெட்டர் போகும். கண்டிப்பா எல்லாரும் வந்து கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு தரணும்டா. கண்டிப்பா மாப்பிள்ள. சரிடா, உன்ட்ட இன்னொன்று சொல்ல நினச்சேன். ஏதாவது தோப்போ இல்லை பழைய வீடோ விலைக்கு ஏதாவது வந்தா சொல்லுனே. ஃபோன் போட்டு ஏதாவது வாங்கி போடணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி மாப்பிள்ள, ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு இடம் விலகி போச்சு. வேற ஒருத்தர் வாங்கிட்டாங்க. நல்ல இடம், விலையும் குறைச்சி தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் கல்யாணம்னு சொல்லிட்டு அவசரத்தில் கொடுத்ததுனால கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாங்க. சரி, இன்னும் அந்த மாதிரி வந்தால் சொல்லுது என்ன. சரிடா மாப்பிள்ள, அப்ப போயிட்டு வரேனே.
தம்பி, ஒன்று நினச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கியா. என்ன இந்த காலத்தில் கல்யாணம் கழிஞ்சோடனே பொண்டாட்டிக்கு பக்கத்தில் போகக்கூடிய ஆளுகள் தான் அதிகமாக இருக்காங்க. என் வீட்டே எடுத்துக்கியேன், ரெண்டு பிள்ளைகளும் கல்யாணம் கழிஞ்சதுக்கப்புறம் எங்கே எட்டி பார்க்கல. நாங்கள் இந்த வயல் சொல்லி பார்த்தா எங்கள் வயிற்ற கழுவிட்டு இருக்கோம். பரவாயில்ல, தம்பியும் தங்கச்சியும் விட்டு கொடுக்காம பேசுத. நல்லா இருப்பையா, நல்லா இருப்ப.
<laughs> அதுக்கு இல்லை பாட்டி, என் மனசில் பட்டது சொன்னேன், அவ்வளோதான்.
தம்பி, இதே மாதிரி கடைசி வரை இது என்னப்பா ஒரு குறவும் உனக்கு வராதியா. என்னைக்கும் கூட பிறப்புல விட்டு கொடுக்கக்கூடாது, நம்மளை நம்பி வந்தவளையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ரெண்டு பேரையும் தராசு போல கொண்டுட்டு போகணும் குடும்பத்தை. அப்போ தான் கடைசி வரை நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். என்னப்பா இதை அந்த தாத்தா சொல்லுதேன்னு எப்பவும் மனசில் வச்சுக்கியா என்ன.
சரிங்க தாத்தா, இதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டேன். தராசு மாதிரி வாழ்க்கையில போயிடணும் அப்படிதான். சரிங்க தாத்தா, இருந்துக்கோங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஐயோ இருக்கட்டியா, அதெல்லாம் வேண்டாம். வீட்டில் போய் கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கிடுவோம். எங்களுக்கு அது போதையா, நீ சொன்னதே போதும்.
ஐயோ, அதெல்லாம் முடியாது. நீங்கள் பேசிட்டு இருந்தா நான் கேட்க தான் செஞ்சேன். கஞ்சி வேணா நாளைக்கு காய்ச்சி குடிச்சுக்கோங்க. இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிடுங்க முத.
சரிங்க தம்பி, நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா. என் பிள்ளையிலே என்ன பார்க்காம விட்டுட்டு போயிட்டு நீ அது சாப்பிடியான்னு கேட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம் தம்பி. நீங்கள் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோடி குடும்பத்தோடி.
சரிங்க தாத்தா, சரி நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். என்ன
பாவம் அந்த தம்பி நமக்காக சாப்பாடு வாங்க போயிருக்கு. நான் பாவம் நல்ல பிள்ளையா இருக்கு. நம்ம பிள்ளைங்களும் இருக்க என்ன ஏதுன்னு கூட கேட்காது. உடம்பு முடியலைன்னா கூட உடம்பு முடியலையாப்பா அம்மான்னு ஒரு வார்த்தை கேட்கல. நம்ம அதுக்கு எதில் குறை வச்சோம்? சொத்து சொத்துல குறை வச்சோமா? நகை நட்டில் குறை வச்சோமா? நம்ம தலையெழுத்து எப்படி இருக்குது? சரி விடுங்க விடுங்க, எல்லாம் நாளை பின்ன மாறும்.
பாட்டி இந்தாங்க, இந்த வாளியில சாப்பாடு இருக்கு, நீங்களும் தாத்தாவும் சாப்பிடுங்க. என்ன வீட்டு சாப்பாடு தான், அம்மா தான் கடை சாப்பாடு வயசானவங்களுக்கு ஒத்துக்காது, அதான் வீட்டு சாப்பாடு கொண்டு கொடுன்னு சொல்லி தந்தாங்க. இதில் கறி சாம்பார் ரசம் எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க என்ன.
ஏய்யா அதான் நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு கடை சாப்பாடு ஒத்துக்கிடும் அவருக்கு ஒத்துக்கிடாதேன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேலை வீட்டு சாப்பாடு ஐயா கொண்டு வந்த கொண்டா, ரொம்ப நல்லதா போச்சு ஐயா, உனக்கு புண்ணியமா போகும். நாளைக்கு வாளி கொண்டு தட்டா ஐயா.
சரிங்க பாட்டி, நாளைக்கே கொண்டு தாங்க. சரி சாப்பிடுங்கண்ணே, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
மாரியும் காணும், சாப்பிட்ற நேரம் ஆச்சே, இன்னும் மாரியும் காணும். காலையிலே போன சரவணனையும் காணும். காமாட்சியே காமாட்சியே.
என்னங்கத்த சொல்லுங்க, சாப்பாடு கொண்டு வரட்டுமா உங்களுக்கு?
ஆமா, இவன் சரவணன் காலையிலே போனான், அவனையும் காணும். மாரி சாப்பிட நேரம் ஆச்சு, இன்னும் காணும். இந்த பூமாரி பிள்ளை வர காலையில ஏதோ ஒரு துணியை போட்டுட்டு போனா அவளையும் காணும். ஒரு போனையும் நினச்சி பார்க்கப்படாதா? பிள்ளைல காணுமே.
சரவணன் இப்போ வருவான். அங்கே இப்போ இது தேதி குளிக்கிறலாத்தே போயிருக்கான். நம்ம போன் போட்டு என்ன கேட்க முடியுமா? முன்ன பின்ன ஆகும். மாறி இப்போ சாப்பிட வரக்கூடிய நேரம் தான், வந்துடுவான். பூ மாதிரி தான் எங்கிட்டு போனா நான் பார்க்கலையே, எந்த துணி போட்டுட்டு போனா?
ஏதோ புது துணி ரோட்டில் போட்டிருந்தானா எடுத்தான்னு சொல்லி போட்டுட்டு தெரியால, என்ன ஏதுன்னு கேட்கப்படாதா?
அவள் வரட்டு கேட்குதேன், நான் பார்க்கலையத்த, வேலை சொல்லியா இருந்துட்டேன்.
என்னம்மா சரவணன் வந்துட்டானா என்ன?
இல்லையா, அவன் இன்னும் வரலை. அதான் அப்போ தான் கேட்டுட்டு இருக்காக, எங்கே பேரங்களை காணுமேன்னு.
வருவாம்மா, போகக்கூடிய இடம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். கரெக்டாக சொன்ன நேரத்தில் வர முடியாதுல்ல, வருவான் இப்போ.
சரியா கையை கழுவு, சாப்பாடு வைக்கட்டுமா?
இல்லைம்மா அவன் வரட்டு, வந்தோடனே சேர்ந்தே சாப்பிடுதோம். என்ன அப்பத்தா வித்தில வித்தில வேணுமா என்ன? ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரட்டா?
ஏயா ஒன்றும் வேண்டாம், எனக்கு என்னத்துக்கு சாப்பிட்றதுக்கு? சோறு தான் பொங்கி வச்சிருக்காள, போதியா வெத்தலையெல்லாம் இருக்கு, தீந்தா சொல்லுதேனே.
சரவணா வா, உனக்கு தான் 100 ஐஸு. இப்போ தான் உன்னை பற்றி சொல்லிட்டு இருந்தா நீயே வந்துட்ட.
ஐயா போன கதை என்னாச்சு? தேதியெல்லாம் குடிச்சாச்சா? பொண்ணு வீட்டுக்கு போனியா? பொண்ணை பாத்தியா?
இல்லை அப்பத்தா, பொண்ணு வீட்டுக்கெல்லாம் நான் போகல. கூப்பிட்டாங்க ரெண்டு பேரும், 2-3 மட்டும் கூப்பிட்டாங்க. இல்லை நான் வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தேதியெல்லாம் குறிச்சாச்சு, 2 தேதி கொடுத்துருக்காங்க. இந்த வாரத்தில் நிச்சயதார்த்தம் வைக்க சொன்னாங்க.
இந்த வாரத்திலேயா?
ஏன்னே இந்த வாரத்தில் வைக்கணுமா என்ன?
இல்லடா, நீ தானே சொன்ன இந்த வாரத்தில் வைக்கணும்னு, அதான் கேட்கேன். எப்போ வச்சாலும் சரிதான்ப்பா, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
அப்படியா? அதான் நானும் சொன்னேன், எங்கள் அண்ணன்லாம் இப்போ அவசரப்பட மாட்டாங்க, ஒரு வருஷம் கழிச்சே நிச்சயம் வச்சுக்கலாம், 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. எப்படினே சொன்னது சரிதானே?
என்னது ஒரு வருஷமா? என்னடா சொல்லுது, ஒரு வருஷம் 2 வருஷம்னு?
இல்லை நீ தானே இப்போ சொன்ன பையன் எனக்கு அவசரம் இல்லைன்னு, அதான் நான் அப்படி சொன்னேன். சொன்னது தப்பு ஒன்றும் இல்லையே.
சும்மா இருடா, நீ பாட்டு விளையாட்டுக்கு பேசிட்டு. அவன் சும்மா சொல்லுதாண்டா மாதிரி.
சும்மையா? அதானே பார்த்தேன். எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைப்பா. எனக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் அடுத்து உனக்கும் பூமாரிக்கும் முடிக்கணும். அதே நான் என்னடா ஒரு வருஷமா 2 வருஷமான்னு கேட்டேன். மற்றபடி எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைப்பா.
இப்பதான் அண்ணனுக்கு சிரிப்பு வந்திருக்கு முகத்துல. அண்ணே கவலைப்படாத, இந்த ஒரு வாரத்துல வைக்கணும்னு சொன்னாரு. அப்ப அவ அப்பா சொன்னாங்க, உடனே வைக்க முடியாது, எல்லாத்துக்கும் சொல்லணும்ல, நேரம் வேணும் அப்படின்னாரு. அப்பா அடுத்த வாரம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2 தேதி நிச்சயத்துக்கு குறிச்சிருக்காங்க, கல்யாணத்துக்கு ஒரு தேதி குறிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு 3 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிக்கணுமா, இல்லை 2 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து ஜோசியர் நல்ல ஜோசியரா இருக்காருமா, எல்லாம் கரெக்டா புட்டு புட்டு வைக்காரு. நம்ம வீடு கட்ட போறோம்னு அவருக்கு எப்படி தெரியும்? வீடு இந்த பொண்ணு வரக்கூடிய ராசி, வீடு கட்டுவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. ஒருக்க நம்ம பூமாரி ஜாதகத்தையும் கொண்டு பார்க்கணும்.
அதுக்கு என்னய்யா, ஒரு நாள் போய் பார்த்துருவோம். பூமாரி சாதகம் உன் சாதகம் எல்லாம் போய் பார்க்க வேண்டியதுதான். உங்கள் அப்பா இருக்கையில் எல்லாம் போய் பார்ப்பாரு. இப்போ எங்கே நான் போய் பார்க்கறதுக்கு? சரி, அப்படியே அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியுமா என்ன? ஒரு நாள் போய் பார்ப்போன்னே.